பெண்ணாடம் நகர கழகத்தின் சார்பில் திமுக அரசு உயர்த்தியுள்ள சொத்து வரி, பால் விலை உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு உள்ளிட்டவைகளை திரும்பப் பெற வலியுறுத்தி மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் பழைய பேருந்து நிலையத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி சார்பில் பெண்ணாடம் நகர கழக செயலாளர் மதியழகன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டத்தை துவக்கி வைத்து திமுக அரசை கண்டித்தும் மக்கள் நலனை கருதி உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி ரத்து செய், ரத்து செய், சொத்து வரி உயர்வை ரத்து செய், முடிய போது, முடிய போது, மக்கள் விரோத ஆட்சி முடிய போது, ஏறி போச்சு, ஏறி போச்சு, மின் கட்டணம் ஏறி போச்சு உள்ளிட்ட கண்டன கோஷங்கள் எழுப்பி மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஒன்றிய, நகர, கிளை கழக பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பாழா போகுது, பாழா போகுது.
எரியுதையா, எரியுதையா.
எரியுதையா, எரியுதையா.
எரியுதையா, எரியுதையா.
எரியுதையா, எரியுதையா.
அத்தியாவசிய பொருள்களில்,
அத்தியாவசிய பொருள்களில், அத்தியாவசிய பொருள்களிலும்
அத்தியாவசிய பொருள்களிலும், விலை உயர்வை கேட்டாலே, விலை உயர்வை கேட்டாலே, வயிறெல்லாம் எரியுதையா,
விலை உயர்வு கேட்டாலே, விலை உயர்வை கேட்டாலே வயிறெல்லாம் எரியுதையா, வயிறெல்லாம் எரியுதையா.
வயிறெல்லாம் எரியுதையா, எரியுதையா.
வயிறெல்லாம் எரியுதையா, எரியுதையா.
நடுங்குதையா, நடுங்குதையா.
நடுங்குதையா, நடுங்குதையா.
நடுங்குதையா, நடுங்குதையா.
நடுங்குதையா, நடுங்குதையா.
கடுகு எண்ணெய் பருப்பு விலை.
கடுகு எண்ணெய் பருப்பு விலை.
கடுகு எண்ணெய் பருப்பு விலை.
கடுகு எண்ணெய் பருப்பு விலை.
காய்கறி பழங்களும்.
காய்கறி பழங்கள் எல்லாம்.
காய்கறி பழங்கள் எல்லாம்.
காய்கறி பழங்கள் எல்லாம்.
விலையெல்லாம் வாக்குறுதிப்படி.
வாக்குறுதிப்படி.
வாக்குறுதிப்படி. மாணவர்களை கல்வி கட்டணத்தை.
மாணவர் கல்வி கட்டணத்தை.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. என்ன தயக்கம், என்ன தயக்கம்?
பத்திரப்பதிவு கட்டண உயர்வு. நடுத்தர மக்களின் கனவெல்லாம்.